ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கன்னி ராசிக்கான வீடியோ. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த தை மாதமானது ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜனவரி மாதம் பதினைஞ்சாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலகட்டம் வரலும் இந்த தை மாத கிரகநிலையானது அமைய இருக்குங்க. அப்போ இந்த ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பன்னெண்டு தேதி காலகட்டம் வரலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எதை மாதிரியான பலன்களை வழங்க இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது தெளிவாக சொல்ல வரேங்க. இது நாள் வரலும் ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் விலகி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று ஆறாம் இடத்துக்கு சென்றுட்டார். அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் பிரச்சனைகள்ன்ற ஒரு விஷயங்கள் இருந்தது அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் இருபதாம் தேதியோட முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. உண்மையாலுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருட காலகட்டம்னு குறிப்பாக சொல்லலாம். ஒரு இரண்டு வருட காலகட்டமாகவே இந்த கன்னிராசிக்காரர்கள் தொழில் ரீதியான பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடிகள், கடன்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் மன நிம்மதி குறைந்து போகக்கூடிய காலகட்டங்கள், தொழில் வளர்ச்சி குறைந்து போகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் குரு சனி பகவான் நிற்கும் காலகட்டத்தில் தொழிலுக்காக போராடியே அந்த மனிதன் வெல்லணுன்ற விதிப்பயனுங்க. அப்போ அந்த நேர காலகட்டத்தில் கடந்த ரெண்டு வருட காலமாக குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி இல்லாமலும் மன சந்தோஷங்கள் இல்லாமலும் எடுத்த காரியத்தில் தடைகளும் தாமதங்களும் பம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிருக்கணும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளை கூட சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கணும்ன்றீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தில் சென்றனால எதிரிகள் வெல்லக்கூடிய காலகட்டம் மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். இது இந்த தை மாதத்துக்கான பலன்கள். இப்போ இந்த மாதத்துக்காக மட்டும் எடுத்துக்கொள்ளாம இன்னொரு இரண்டரை வருட காலகட்டத்துக்கு இந்த சனி பகவான் ஆறாம் இடத்திலே சந்திக்க போறாருங்க. இப்போ ஆறாம் இடத்தில் சந்திக்கும் காலகட்டத்தில் எதிரிகள் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும், எடுத்த காரியத்தில் வெற்றிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும், குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்கத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அப்போ தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாத கிரகநிலையானது உருவாகுதுங்க. இதுக்கு முன்னாடி வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் செய்திருந்தால் சொந்த தொழில் கொடிகட்டி பறப்பீங்க. அதே போல் தனியார் துறையில் வேலை செய்துட்டீங்கன்னா உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு பயணங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ தொழிலானது ஒரு படியில் உங்களுக்கு முன்னேறக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தொ நிரந்தரமான ஒன்று தொழில். அப்போ அந்த தொழிலானது வளர்ச்சி பெறுமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த தொழில் ஸ்தானமானது வளர்ச்சி பெற்றாவே சகலவித தோஷத்தையும் அவனால் நிவர்த்தி பண்ணிட்டு வர முடியுங்க. அப்போ தொழில் வளர்ச்சி பெறதுனால பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாயிடும். இனிமேல் படிப்படியாக உயர்வுக்கான காலகட்டங்கள் இரண்டு வருட காலகட்டங்கள் தொழிலில் வளர்ச்சி இருக்குன்னு சொல்ல வரேங்க. ஏன் சார் புள்ளி வச்சு தொழிலில் மட்டும் சொல்ல வரீங்க அப்படின்னாக்கா உண்மையான விஷயங்களும் சொல்ல வரணும் இல்லையா? அப்போ உங்கள் ராசியிலே கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அன்று தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நடந்ததுங்க.
அப்போ இந்த ராகு கேது பயிற்சியானது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு வலு இல்லை. காரணம் என்ன, குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வரணுன்ற விதிங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே கேது பகவானும் ஏழாம் இடத்தில் ராகு பகவானும் வீற்றிருக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ் வழக்குகளும் சந்திக்கணும். முக்கியமாக திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகள் ஏற்படணும். ஆணாக இருந்தால் பெண்களாலையும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது முக்கியமாக இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணணுன்ற விதிங்க. தவறான ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் சொல்லிட்டாலும் அது சன்ன சாதாரண சின்ன விஷயங்கள் கூட திருமண விஷயத்தில் போய் திருமணத்தை நிறுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாயிடுன்ற விதிங்க. அப்போ அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதியே இந்த விதிகள் தொடங்குனதுனால இன்னும் ஒரு ஒரு வருட காலகட்டத்துக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள்லாம் உங்களோட எந்த விஷயத்துலையும் தப்புன்னு செஞ்சால் செய்யக்கூடாது, த தவறுனா ஒத்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஓரளவுக்கு பொய் சொல்லாமல் இருந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருந்தால் கணவன் மனைவி உறவுகள் பிரிக்கக்கூடிய அமைப்புகளும் உருவெடுக்குன்ற விதிங்க. அதே வேளையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்டாம் இடத்துல உங்களுக்கு ஏழுக்குரிய எட்டாம் இடத்தில் இருக்கிறதும் அதுவும் அந்த அளவுக்கு விசேஷமான இல்லை அப்படின்றதா சொல்லணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்கும் காலகட்டத்தில் ஒரு தடைகள் ஏற்படலாம். அப்போ எங்களோட ஜாதகத்தில் மிகப்பெரிய ஒரு லெவ லெவலில் வளர்ச்சிகள் இருக்குன்னா எப்போ சார் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாக்கா உண்மையான சொல்ல வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஒரு வளர்ச்சிகள் இருக்குன்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அப்போ இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் ஒரு சில தடைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் தொழில் வளர்ச்சி இந்த நேரத்துலேருந்தே தொடர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல வரேன். ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இந்த குரு பகவான் வந்துட்டாருனாக்கா குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் எல்லாவித ஒரு சுப நிகழ்வுகளும் உங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி தருங்க. அப்போ அந்த நேர காலகட்டம் வரலும் பொறுத்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கார். வருகின்ற சித்திரை மாதம் வரலும் உங்களுக்கு திருமணத்தில் ஒரு சில தடைகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. சித்திரைக்கு பிறகு வேணா நீங்க திருமணம் சம்பந்தமான முயற்சி எடுத்தால் உங்களுக்கு சாதகம் ஏற்படுத்தி தரும். அதே போல ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். ஆனால் ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி இருக்கிறதுனால முக்கியமாக குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய கா சூரியன்றது ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய கிரகங்க. அப்போ திருமணத்துக்காக திருமணம் முடிஞ்சு குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தை மாதத்துல உங்களுக்கு குழந்தை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆத்மகாரகன் சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்ற விதிங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார், ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். ஒன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் காலகட்டத்தில் ஒருவேளை கன்னிராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா வெளிநாட்டுக்கான ஒரு வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்துல ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்கள் தான் அந்நிய தேசம் அந்நிய பயணங்களை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேரத்தில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் பெறணும்னாக்கா கன்னிராசிக்காரர்கள் யோசிக்காம முயற்சி எடுங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களை மட்டும் பிரிக்கக்கூடாதுன்னு மட்டும் தெளிவாக சொல்ல வரேன். தந்தை வழி சொத்து சுகங்களை பிரிக்கிறதோ பத்திரப்பதிவு எழுத்து எது சம்பந்தமான அமைப்புகள் பெறது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் சூரியன் ராகு கேது சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்களை மட்டும் பிரிக்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்ற விதிங்க.
மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்புகள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சளவு கன்னிராசிக்காரர்களுக்கு பட்டமரம் தொழில்ற மாதிரி தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுது. கன்னிராசிக்காரர்களோட கேள்விகள் என்னவா இருக்கும்னாக்கா, சார் எனக்கு நிரந்தரமான வேலை இல்லை, எப்போ எனக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வேலையை இப்போ இந்த ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு தொடர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எந்த தொழில் செய்யணும் செய்யக்கூடாதுன்றது உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எது வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ சுய ஜாதகத்தை பார்க்கணும்னா கன்சல்டேஷன் ஃபீஸ் வரணுமே த கேட்பீங்களா சார்னாக்கா அது உண்மையான விஷயங்கள் தான். ஜோதிடம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தட்சணை குரு தட்சணை இல்லாமல் பார்க்கக்கூடாதுன்றீங்க. நீங்கள் எப்பொழுதுமே பார்க்கணும்னு சொல்ல வரலங்க, என்கிட்ட பார்க்கணுன்றது தெளிவாக சொல்ல வரல. இந்த நேர காலங்களில் கடந்த ரெண்டு வருட காலகட்டங்கள் உங்களுக்கு விசேஷம் இல்லாத ஒரு அமைப்பில் தான் இருந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு பிறகு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், எதிர்காலங்கள் சிறப்பாக இருக்கணும், எந்த விதத்துலையும் ஏமாந்து போகக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்கா ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்தால் உங்களோட குலதெய்வத்து உங்களோட ஆத்ம ஆத்மாத்மான உங்களோட ஜோதிடர்கள் யாரோ அவங்ககிட்ட உங்களோட சுய ஜாதகத்தை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஆனால் இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுதுங்க. தொழில் வளர்ச்சி வந்துட்டாவே கடன்கள் எவ்வளோவா இருந்தாலும் நீங்கள் தூக்கி போட்டுருவீங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டரை வருட காலகட்டத்துக்கு தொழில் வளர்ச்சிகள் இருக்கனால, தொழில் மூலியமாக லாபங்கள் இருக்கனால எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுத்து தொழிலில் உங்களோட வலிமையை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவுகளில் குடும்ப உறவுகள் ஏதாவது பிரச்சனைகள்னா காது கொடு காதுக்கு கேட்காத மாதிரி வெளியே வந்துடுறது நல்லாயிருக்கும். எனக்கும் கோபம் வருன்ற மாதிரி நினச்சிங்கன்னா குடும்ப உறவுகள் பிரச்சனை பிரச்சனைகள் பிரிவுகள் ஏற்படலாம், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட ஏற்படலாம். அப்போ தொழில் போயிடும். அதனால தொழில் இந்த நேரத்தில் வலுவாக இருக்கிறதுக்கான நேரம் உருவாகுது. தொழிலில் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறும். குடும்ப விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்கள் தான் ராஜான்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. இந்த மாதத்தின் கரணநாதன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவானாக இருக்கனால செவ்வாயின் அம்சமான லட்சுமி நரசிம்மருங்க. அப்போ லட்சுமி நரசிம்மர் போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு தித்திக்கும் செய்திகள் உங்களை ஒவ்வொரு நாளும் தேடி வரதை கண்குள்ளார பார்க்க முடியும். ஏன்னா கரணநாதன் தான் காரிய சித்தி ஏற்படுத்தக்கூடியவருங்க. அப்போ கரணநாதன் வழிபாடு செய்ய செய்ய மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகும். இந்த மாதத்தின் கரணநாதன் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது, சிங்கத்தின் படத்தை வீட்டில் மாட்டி வச்சுட்டு அதை பார்த்துட்டு போகிறது, இது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.